அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லி இருக்கக்கூடிய நினைத்த விஷயங்கள் நடக்க வேண்டி நாம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய காளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாந்திரிக ஓலைச்சுவடிகள் பற்றின ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஓலைச்சுவடிகள் யாருடைய கைகளுக்கு வேண்டுமானாலும் கிடைக்கலாம், சரிங்களா? ஓலைச்சுவடிகள் யாருடைய கைகளுக்கு வேண்டுமானாலும் கிடைக்கலாம். அதை அவங்க எப்போ வேண்டுமானாலும் அந்த ஓலைச்சுவடியை எடுத்து படிக்க முயற்சி பண்ணலாம். ஆனால் ஒரு சில மாந்திரிக ஓலைச்சுவடிகளுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கான நேரம் வரும்போதோ இல்லை நம்ம நல்ல பக்தியோடும் அந்த ஓலைச்சுவடியை எழுதின அந்த குருவுடைய அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும்போது மட்டும்தான் அந்த சுவடியில் இருக்கக்கூடிய வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் நமக்கு முழுமையாக புரியும். இது உண்மையான விஷயம். என்னுடைய அனுபவத்தில் பல முறை நான் பார்த்துருக்கேன், சரிங்களா? அதாவது உதாரணத்துக்கு ஒரு சில மூலிகைகளை நம்ம எடுத்துக்கிறோமே, ஒரு சில நபர்களுக்கு நம்ம மூலிகைகள் எடுக்க போனோம் அப்படின்னா அவ்வளவு எளிதில் அந்த மூலிகைகள் நம்மளுடைய கண்களுக்கு அகப்படாது. அவங்களுடைய நேர காலங்களை பொறுத்து நம்ம யாருக்காக ஒரு மையோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னா அவங்களுடைய நேர காலங்கள் இதை பொறுத்து நம்முடைய கண்களுக்கு, அதாவது நம்ம தேடி போகும்போது அந்த மூலிகை நம்மளுடைய கண்களுக்கு சில நேரங்களில் தென்படும், சில நேரங்களில் அகப்படாது, சரிங்களா? அதே போல தான் மாந்திரிக ஓலைச்சுவடுகளும் ஒரு சில குருமார்களுடைய சித்தர்களுடைய ஓலைச்சுவடிகளுமே பார்த்திங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த நினச்சி அந்த ஓலைச்சுவடியை நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேரமும் குருவருளும் உங்களுக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா அந்த ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய அர்த்தங்கள் உங்களுக்கு விளங்காது. நீங்கள் என்னதான் தலைகீழ என்னதான் அந்த ஓலைச்சுவடியை நீங்கள் படித்தாலும் அதனுடைய அர்த்தங்கள், முழுமையான அர்த்தங்கள் உங்களுக்கு புரியாது. அதே இது குருவருளும் உங்களுக்கு கிடைச்சி உங்களுக்கான நேரமும் அந்த விஷயத்தை பார்க்கக்கூடிய நேரமும் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதன் பிறகு நீங்கள் ஓலைச்சுவடியை பாருங்கள், அர்த்தங்கள் டான் டான்னு உங்களுக்கு புரியும், தெளிவாக புரியும். அந்த ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்கக்கூடிய அர்த்தம் தெளிவாக புரியும். என்ன வார்த்தைகள் அப்படி இருக்குது அதில் அப்படிங்கிறது உங்களுடைய மனக்கண்ணில் அப்படியே தென்படும், சரிங்களா? அதே போல தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நினைத்த விஷயங்களை நடக்க நம்ம சொல்ல வேண்டிய மந்திரமான இந்த சுவடி குறிப்பும் எத்தனையோ முறை அதை திருப்பும் போதெல்லாம் அந்த விஷயம் எனக்கு தென்படலை, கண்களுக்கு அகப்படலை. ஏதோ ஒரு விஷயத்தை தேடும்போது இந்த விஷயம் எனக்கு தெளிவாக தென்பட்டது. ஏன்னா எத்தனையோ முறை அந்த வழியே நான் அதை வந்து தேடி பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இந்த விஷயம் நமக்கு கிடைச்சதில்லை. இப்படி நான் குருவர்களால் தெரிஞ்சுக்கிட்ட இந்த சக்தி வாய்ந்த மந்திர பிரயோக முறையை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கும் நீங்கள் நினச்ச காரியங்கள் அனைத்துமே அப்படியே நடக்கும். பொதுவாக எந்த ஒரு மந்திரத்தை அது சித்தர்கள் வழியில் சொல்லியிருந்தாலும் சரி, இல்லை மாந்திரிக குருமார்கள் வழியில் சொல்லியிருந்தாலும் சரி, எந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு பிரயோகம் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் முழு நம்பிக்கையோட, சரிங்களா, கண்டிப்பாக எனக்கு நடக்கும் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோடு, விடாமுயற்சியோடு, சரிங்க, நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் நீங்கள் அதை தொடர்ந்து பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது பலன்களை தரும். நிறைய நபர்கள், அதாவது நான் பார்த்த நிறைய நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆர்வ கோளாறுல ஏதாவது ஒரு மந்திரத்தை எடுத்து பிரயோகம் பண்ணுறாங்க. அதிகபட்சம் ஒரு ஒரு வாரம், சில பேர் ஒரு பத்து நாள், அதிகபட்சம் பத்து நாள், அவ்வளவுதான். அதோட அதை மறந்துடுவாங்க. அதாவது முதல் நாள் நல்லா நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ரெண்டாம் நாள் ஏதோ கடமைக்குன்னு பண்ணுவாங்க. இப்படி பண்ணும்போது கண்டிப்பாக அந்த மந்திரங்கள் உங்களுக்கு பலன்களை தராது. சரிங்களா? என்னுடைய அனுபவத்தில் நான் கண்கண்ட விஷயங்கள் இதெல்லாம். சரிங்களா? அதனால் விடாமுயற்சியோடு நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். நினச்ச விஷயங்கள் நடப்பதற்கு காளிமாமுனி சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ரீங், சரிங்களா? ஓம் ரீங் ரீ இங்க், சரிங்களா? ஓம் ரீங் கிளியும், சரிங்களா? ஓம் ரீங் கிளியும் புரோம், சரிங்களா? பூ ரோம் ரோ இம் புரோம் அங்க் சிவ சிவா, சரிங்களா? இதுதான் காளிமாமுனி சொல்லி இருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த ஓலைச்சுவடி மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நபர் சொல்லும்போது எந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சுவடியில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய மானுடனுக்கு இந்த மந்திரம் சித்தியாவதோடு மட்டுமில்லாமல் சகல ஜீவ சந்துக்களும், அதாவது நம்மளுடைய மனிதன் உட்பட உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளும் வசமாகுமடா அப்படின்னு சொல்றார். அதாவது உயிர் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் வசமாகும் அப்படின்னு சொல்றார். அதோட மட்டும் இல்லாம நினைத்த காரியமெல்லாம் சித்திக்குமே அப்படின்னு சொல்றார். அதாவது நாம மனசுல நினைச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அப்படியே நடக்கும், அதைத்தான் சித்திக்கும் அப்படின்னு சொல்றார். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது எந்த மாதிரியெல்லாம் நடக்கும் ஒரு அனுபவத்தில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். சரிங்களா? எதிரிகள் கூட நம்மளை மதிப்பான், நம்மளுடைய எதிரிகள் கூட நம்மளை மதிப்பான். ஒரு போகிற இடத்துல நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். சரிங்களா? மதிப்புனா உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்மளை ஒரு கௌரவமாக நினைப்பாங்கள ஒழிய நம்மளை யாரும் கீழ்த்தரமாக நினச்சிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மதிப்பு இருக்கும். சரிங்களா? நாம் மனசில் நினச்சிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா ஒரே நாளில் நடந்துடாது. சரிங்களா? படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை எப்போ சொல்லலாம் அப்படின்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது ஒரு ஒரு நாலு டு ஒரு ஆறரை அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் இதை பிரயோகம் பண்ணலாம். இல்லை மாலை நேரங்கள், சூரியன் மறையக்கூடிய அந்த நேரங்களில் நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். பௌர்ணமி அமாவாசை தினங்கள், கிரகண வேலைகளில் இந்த மந்திரங்களை நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். இந்த மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணீங்க, உண்மையாக நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒரு சில நபர்களுக்காவது இது உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.